அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, உலக மகா நடிகன், ஆஸ்கார் லெவல் பெர்ஃபார்மன்ஸ் காட்டுறவன், எங்கட மண்ட பஜிலி மரசி மூதேவி வந்து மும்பைக்கு போயிட்டு வந்து மறு கலெக்ஷனுக்கு ரெடி ஆகிட்டான். கொஞ்ச நாளாக நான் தான் இவன் செய்கிற செயலுக்கெல்லாம் பதில் கொடுத்து கொண்டிருந்தேன். இப்போ எங்களோட டீம் மெம்பர்ஸ் மூணு பேர் வந்து இவனுக்கு வந்து ரிப்ளை கொடுக்க போகிறாங்க. கடைசியில் நான் வாரேன்.
வாங்குறதுக்கு வாங்கோ.
உள்ள டீ காப்பிலாம் உண்டுல்ல?
போங்கோ போங்கோ, ஃபுல் மீல்ஸே கொடுக்குறாங்கோ.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, மிச்ச நாளே பிறகு மிஸ்டர் மண்ட பஜிலி மரசி மூதேவி பிஸ்கட் வாங்க வக்கில்லாதவன் பிசினஸ் கிளாஸ்ல போய்த்து அடுத்தவன்ட சல்லில போஸ் போட்டு அவர் கெத்துண்டு லக்ஸரி லைஃப் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. அடே, ஹராத்ல பிறந்து ஹராத்ல வாழ்ந்து ஹராத்தை தின்று கொண்டிருக்கிறியேடா நீ. நீ எல்லாம் முஸ்லீமாடா? உடம்புல இருக்கிற எல்லாம் டெய்லி ஐஸோட தான் இருக்கிறாய். இப்பயே உன வாய் இழுக்குது ஒரு சைடு. அன்சபாக வந்து தான்டா சாவுவாய். ஹராத்ல பிறந்த ஹராமி, குடும்பமே ஹராத்தை தின்று கொண்டிருக்கி. அப்பா உன புள்ள புள்ளைகள் பாண்டா, உன புள்ளைகள் சொகுசு வாழ்க்கையா வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மும்பைக்கு போனா அம்மா அம்மா, மதரசாக்கு வந்தா அல்ஹம்துலில்லாஹ், தபாரக்கல்லா, உதவி செய்யுங்க, அது செய்யுங்க, இது செய்யுங்க. அடே, ஏன்டா இப்படி நடிக்கிறாய் நீ? சல்லிக்காண்டி பீ தின்றியேடா நீ. நீ அம்ஜத்தெல்லாம் சல்லிக்காண்டி பீ தின்றாய். அடே, புனித மக்காவுக்கு கூட நீ வந்து இந்த ஹராமான சல்ல தான்டா போயிட்டிருக்கிறாய் நீ அம்ஜத்தெல்லாம். போய்த்து பொண்டாட்டி நகையாம், அவன் அம்ஜத் அங்கல நகை. அடே, என்னடா வாழ்க்கை வாழ்றீங்க நீங்கள்? அடே, என்னடா வாழ்க்கை வாழ்றீங்க நீங்கள்? அடுத்தவனை காட்டி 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 சம்பாரிச்சு, இப்ப புது நோன்பு முடிஞ்சு இப்ப ஹஜ்ஜி பெருநாள், ஹஜ்ஜி பெருநாளை பிடிச்சி எவனோ அந்த உன மதரசால வேலை செய்யறான் மின்னின்றவன்ட மாடை கொண்டு வந்து கெட்டி வச்சுக்கிறான். அதை காட்டி வந்து குர்பான் கொடுக்குறோம் 28,000 ஒரு தலைக்கு. அடே, எப்படியெல்லாம் சம்பாரி. அடே, லண்டன்ல இருக்கிறவன்லாம் 28,000 கொடுத்து மாடு கொடுப்பானாடா, ஒரு பங்கு கொடுப்பானாடா? அவ்வளோ சல்லி இல்லாதவன் இருக்கிறான், அவனால் தனி மாடு கொடுப்பானாடா? இந்த நீ பொய்க்கு படம் சோ காட்டி கொண்டிருக்கிறாய். லண்டன்ல அவர் தந்தாரு, சிங்கப்பூர்ல இவர் தந்தாருன்னு சொல்லி படத்தை காட்டி ஒருத்தர் ஆட்டையை போட்டு உன்னைய மாதிரி இந்த கல்ஃப்ல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறானுங்களே, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்கள்ட்ட, வேர்வை சிந்தி சம்பாதிக்கிறவங்கள சல்லியை பொய் சொல்லி ஏமாத்தி வாங்குறியேடா. நீ எல்லாம் மனுஷனாடா? நஞ்ச குடிச்சு சாவுங்கடா. நீ அம்ஜதெல்லாம் நஞ்ச குடிச்சு சாவுங்க. சம்மந்தம் இல்லாம ஆடிட்டோரியத்துக்கு மைக் ஸ்பீக்கா. அடே, அந்த மதரசால ஒரு புள்ள வெளியாகினதை காண பொய்க்கு வந்து படம் சோ காட்டி கொண்டிருக்கிறாய் நீ. புள்ளைகளுக்கு துனியாவோட ஆசை காட்டி தான் அந்த மதரசால வந்து பாடம் நடத்துறீங்க. பொய்க்கு சும்மா பொய்க்கு படம் சோ காட்டாத நீ. ஒரு மாடுக்கு 28,000, 20 பேருக்கு என்னடா 5,60,000 ரூபா. எப்படியெல்லாம் ஆட்டை போடுறாய்டா? அடே, நீ திருந்த மாட்டியாடா? ஹலாலா சம்பாரிச்சு தின்ன மாட்டியா? ஓ, நீ தின்ன மாட்டாய் தான். என்ன சொன்ன ஐத்தான்டா உன்னோட லைஃப்.
நோவாம நொங்கு கும்பிட்ற வேலை தானே நீ செய்வாய். உனக்கு கூடிய சீக்கிரம் கம பூஜாண்டு தாரேன் நில்லு. அடே ஹராத்துல பிறந்த ஹராங்குட்டி மண்டபஜிலி, மும்பாயில போய்த்து அம்மா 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 ஆத்தா எங்க கிளப்புக்கு போய்த்து ஐஸையும் அடிச்சு உன்னோட கண்ணை பார்த்தாலே நல்லா விளங்குது.
6 மணி வரைக்கும் தான் நான் லக்ஷ்மி தாஸ். 6 மணிக்கு மேல நான் செக்ஸி தாஸ்.
அடே புள்ளைகள்ட்ட அந்த மேஸ் அடிக்கிறது உன்னை சல்லி இல்லையா? அதுவும் பிச்சை தான். துபாயில ரைம் நானா தந்தாராம். அடே உனக்கு எவனும் சல்லி தார இல்ல, பொய்க்கு சிம்பத்தி தேண்ட அவர் தந்த இவர் திண்டேன்னு சொல்லி ஆட்களை ஏமாத்தாத. உன்னோட போடுற போஸ்ட்டுக்கு எல்லாம் கழுவி தான் ஊத்துறான். அவனுக்கு என்ன நீ தேவையில்லாத கமெண்ட் அடிச்சு கொண்டிருக்கிறாய் நீ? பொம்பளைக்கு ஆம்பளைக்கு வந்து தேவையில்லாத கமெண்ட் அடிக்கிறாய் நீ. அங்கே உன்னோட தம்பி இஃபாம் பஜார் முழுக்க புள்ள போட்டுட்டு இவர் யார் யார் பேட் கமெண்ட் அடிக்க அவரோட இன்பாக்ஸ் போயிட்டு மிரட்டுறே. உன்னோட ஃபோட்டோ போடு, நீ எங்கே இருக்கிற, உன்னை நேரில் பார்க்கணும். என்ன அவனோட பொண்டாட்டியை முடிச்சு தர போறியா? அடே ஹராங்குட்டிவேல், கூடிய சீக்கிரம் ரெண்டு பேருக்கு நான் வந்து கம பூஜா தாரேன், கவனமா இருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களோட ஐஸ் கிளப் என்ன கதை? கொஞ்ச நாள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. என்ன மாடு கிடைக்கலையா? இல்ல டோனர் கிடைக்கலையா? எவனோ மாடு வளர்க்குறான், அவன மாட்டை கொண்டு உங்களோட மதரசால, ஊர் மதரசால கட்டுறான், அந்த மாட்டை காட்டி நாலு பேர்கிட்ட காசை கரைக்கிற பாக்குறியடா நீ. ஆ? நீ எல்லாம் எந்த மாதிரி ஹிட்லர்னு சொல்லி முழு ஸ்ரீலங்காவுக்கும் தெரியும்டா, விளங்கிச்சா? அதனால நீ மிச்சம் நீ ட்ரை பண்ணாத. ஏன்னா இப்ப யாரும் உனக்கு தாரத்துக்கு ரெடியும் இல்ல. நீ சும்மா போய் ஒவ்வொரு ஆட்கள்டையும் பேர் சொல்லாம நாட்டை மட்டும் சொல்லி அவன் தந்த இவன் தந்தண்டு நீ புழுகுற அந்த மாதிரி புழுக. உனக்கு யாருமே தந்ததும் இல்லை, தர போறதும் இல்லை. நீ இப்போ உனக்கு காஞ்சி போய் தீக்கிறா, காஞ்சி போய் தீக்கிறதால நீ எப்படியாவது காசை கரைக்கத்தான் பாக்குற ஆட்கள்ட்ட இருந்து. அது மட்டும் உன்னால நடக்காது. NKKN team வந்து உன்ட எல்லா விஷயத்தையும் கண்காணிச்சுட்டு தான் பாரு. புரிஞ்சா? அதனால நீ மும்பை போனது, நீ அந்த சல்லியை வந்து யார் தந்த தனவந்தர்கள் தந்த சல்லி எடுத்துட்டு போய்த்து நீ ஜோகி பண்ணிட்டு வந்தது, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். உன்னோட பேஜை பார்த்தாவே கழுவி கவுத்துறதுக்கு தான் நாள் கழிக்கிற. உனக்கு நலவு செல்ல யாரும் இல்லை. உனக்கு நலவு செல்ல உன்னோட இருக்கிற இந்த லூஸ் லுத்துபியும் இன்சாப்பும் கள்ள ஹைதர், ஆமாம் ஜத், இவனால் தான் நிற்கிற. வேற இவனால் தான் ஃபேக் ஐடியில வந்து உனக்கு மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் போடுற.
ஃப்ரெண்டுங்களோட பேருங்களை பாத்தியா? கடா குமார், டுமில் குப்பம் வவ்வாலு. இப்ப பேசிச்சே ஒரு டிஸ்கவரி
வேற இவனால் தான் ஃபேக் ஐடியில வந்து உனக்கு மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் போடுற. வேற யாரும் உனக்கு நலவு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா நீ வந்து அந்த மாதிரி மக்களை ஏமாத்தி நீ தின்றா, உன்னோட பொக்கட்டை நிறைக்கிற. உன்னோட பிள்ளைகளுக்கு எப்படியாவது ஹஜ்ஜி பெருநாளை வந்து KFC கூட்டிட்டு போகணும். KFCல தின்னணும். உனக்கு இதுதான் உனக்கு தேவை. அதனால நீ மிச்சம் நீ ஆடாத. நீ ஆடின ஆட்டம் எல்லாம் இப்ப எல்லாருக்கும் விளங்கிடுது. நீ அடிச்ச அடி, ஒடிட்டேரியமை காட்டி அந்த புள்ளால வந்து அந்த முகத்தை காட்டி அந்த ஒடிட்டேரியம் கட்டி நண்டு எத்தனை நாளைக்கு இதே படத்தை நீ ஓட்டிக்க நீப்பா? கொஞ்சம் படத்தை மாத்து. மாடுகளை கொண்டு யார் யார் மாடுகளை கொண்டு கட்டுற அந்த மாடு இவன் தந்த அவன் தந்த எங்களுக்கு தெரியும்டா. அது வந்து எவனும் தந்த மாடு இல்ல. இந்த ஊர்ல மத்தவங்களை கட்டுறதுக்கு இடம் இல்லாம உனக்கு பார்க்க தந்திக்கு நீ சும்மா தானே இருக்கிறா. நீ அதுக்கு புல்ல கொடுத்து நீ அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற. அதனால அந்த மாட்டை காட்டி இவன் தந்த அவன் தந்து, அதுல 28,000 ஒரு பங்கு. என்ன மாதிரிடா நீ அடிக்க பாக்குற? ஏடா இப்படி? நீ உண்ட வாயிலே சொன்னதானேடா நீ, எனக்கு 100க்கு 20 வீதம் இல்லாம நான் இந்த தொழில் இறங்குறேன் இல்லையே. உனக்கு அது வந்து நான் ஒசியத்து பண்ணியா தந்தீங்க 120 20 வீதம் எடுக்க சொல்லியேன்னு சொல்லி. தார தனம் வந்தாரோ உனக்கு ஒசியத்து பண்ணா நீ 100க்கு 20 வீதம் எடுண்டு உன வாயில நீ உண்மையை சொல்லிட்டி 100க்கு 20 வீதம் நான் எடுக்கிறதா நண்டு 2,70,000 சோலார் பேனல்லையே நீ அடிச்சான் 25,000.
நீ எல்லாம் திருந்த மாட்டா. உன்னை வந்து பாரு, நீ திருந்துற வரைக்கும் இந்த NKKN team ஓயாது. நீ திருந்தி உழைச்சி உன்னை ரெண்டு கையாலையும் உழைச்சி சாப்பிட பாரு, உன்னோட புள்ள குட்டியில காப்பாத்த பாரு. விளங்கிச்சா? மற்றபடிக்கு நீ மிச்சம் நீ துள்ளினா உன்னோட வண்டவாளம் தண்டவாளம் இன்னும் வந்துகிட்டே இருக்குது. Good bye.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, NKKN டீமூடாக இந்த பதிவு மண்டபச்சிலி மரிசி மூதேவிக்கு. மை மக்களே, நீங்கள் விளங்கிக்கோங்க. இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இவர் பிஸ்னஸ் கிளாஸில் இந்தியா போயிட்டு வந்தார். எங்கே? மும்பைக்கு. மும்பைக்கு எதுக்கு போனார், ஏன் போனார், அந்த டீட்டெயில்ஸ் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அதுவும் வெளிவரும். இவர் என்ன சொல்கிறது, தின்னவும் வழி இல்லை, உழைக்கவும் வழி இல்லாதவன் பிஸ்னஸ் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறான் ஃப்ளைட்டில். இதுக்கெல்லாம் எங்கேருந்து காசு வருது? அப்போ இவன் ஸ்மக்லிங் பண்ணுறான், எதுவும் ஸ்மக்லிங் அப்படி எதுவும் இருக்கலாம். அதையும் கொஞ்சம் தேடி பார்த்தா நல்லது. அதெல்லாம் சுற்றிட்டு அவன் இந்த மத்ரஸா விட்டு கேட்டுக்கு வெளியில் வந்துடான் வைங்களேன், அந்நியன். அதாவது பாட்டும் கூத்தும் ஊத்த பேச்சும் இப்படி தான் இருக்கும். மதரசா உள்ளுக்க வந்துட்டான்டா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதுதான் அவர். இது என்னதுக்கு தெரியுமா? அல்லாஹ் ரசூலை வச்சு மக்களை ஏமாத்துற. சரியா? இவன் நல்லா நல்லா படிச்சுக்கிட்டான். அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இப்படியே சொன்னால் இந்த மக்கள் அதுக்கு அடிப்பணிற தானே. அல்லாஹ்க்கு அடிப்பணியாதவன் யாரும் இல்லை அல்லாஹ் ரசூலுக்கு. அந்த ஒரு பாயிண்டை வச்சு தான் இவன் மக்களை ஏமாத்துற. இவன் பிள்ளைகளுக்கு குர்ஆன் வச்சு ஓதுறதுக்கு டேபிள் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அவன் இந்தியா போகிறதுக்கு முன்னுக்குள்ள ஒரு வீடியோ ஒன்று போட்டான். அதாவது அதை மக்களிடம் இருந்து ஒரு பணத்தை எதிர்பார்த்து போடுற ஒரு வீடியோ தான் அது. சரியா? இப்போ வந்து அந்த மதரசா பிள்ளைகள் இருக்குதானே, அது அவன்ட இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னால் அதுதான் அவன்ட ஏடிஎம். அந்த பிள்ளைகளை காட்ட காட்ட தான் அவனுக்கு காசு. அந்த பிள்ளைகள் இல்லாமல் அவன் இருந்துக்க மாட்டான். அந்த பிள்ளைகளை விட்டோ அந்த மதரசா விட்டோ அவனால் இருக்க இயலாம். ஏன் தெரியுமா? அதை காட்டினா தான் வரவு. இப்போ சுற்றி முடிஞ்சு எல்லாம் போயிட்டு ட்ரிப்பெல்லாம் போயிட்டு அவர் வந்துட்டு கடைசா வந்துட்டார் திரும்ப பிச்சைக்கு மாடு எடுத்துட்டு. அன்னைக்கு சொன்னான், அங்கேருந்து 7 பேர், இங்கேருந்து 3 பேர், இப்படி மாட்டுக்கு எல்லாம் சரின்னு சொல்லு. சரியா? எவனோ ஒருத்தன் மாட்டை கொண்டு வந்து கட்டி வச்சுட்டு இவன் புருடா விடுறான் எல்லாத்துக்கும். புரிஞ்சுக்கோங்க மை மக்களே, புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷ கிருமியெல்லாம் அடித்து விரட்டுங்க. இந்த நாய் என்ன சொல்லுது? இப்போ பேர் சொல்ல மாட்டான். லண்டன்லேருந்து ஒருத்தர் அனுப்பினாரு, பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தர் அனுப்பினாரு, இந்தோனேஷியால இருந்து ஒருத்தர் தந்தாரு. இதெல்லாம் பச்சை பொய். சரியா? இப்படி சொல்ல சொல்ல அடே எவனோ ஒருத்தன் எங்கே இருந்து கொடுக்குறான், நம்ம கொடுத்தா என்னங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குறது தான் அவனோட மைண்ட் செட். அது அந்த வலைவீச்சில் போயிட்டு விழுந்துடாதீங்க மக்களே. சரியா? இவன் மாடை காட்ட மாட்டான், சும்மா பங்கு பங்கு பங்குன்னு சொல்கிறான். இவன் மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டே ரெண்டு மாடு தான் வெட்டுவா அறுப்பான் இந்த ஹஜ்ஜி பெருநாளுக்கு. அப்படி காசு அனுப்புறவன் மொத்தமாக அனுப்பணும்னு தோணுன்னு மொத்தமாக மாட்டை காட்ட சொல்லுங்க. வாட்ஸ்அப்பில் சரி வீடியோ பண்ணி காட்ட சொல்லுங்க அவ்வளோ மாடையும். சரியா? காட்ட சொல்லிட்டு ஹஜ்ஜி முடிஞ்சு வெட்டுறதானே, வெட்டின பிறகு அந்த தலை இருக்குதானே மாட்டோட தலை, அது அவ்வளோத்தையும் அடுக்கி வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்ட சொல்லுங்க. காட்ட மாட்டான். அது வேணும்னா நீங்கள் அந்த இதுக்கு போய் பாருங்கள். அந்த அந்த டீலுக்கு அவன் வரமாட்டான். ஏன் தெரியுமா? அவன் வெட்ட போறது ரெண்டே ரெண்டு மாடு, கலெக்ஷன் போட போறது 10 மாட்டுக்கு. இதுதான் சரியா? ஏமாற்றுறவன் இருக்கும் வரைக்கும் ஏமாறுறவன் இருந்து கொண்டே தான் இருப்பான். அடே மண்டபச்சிலி போடா, கை கால் அல்லாஹ் தஆலா நல்லா தந்திருக்கான்டா. உண்ட வயித்த பாருடா, டிஷர்ட்டை ஒசத்தி குனிஞ்சு உண்ட வயித்த பாரு. பண்ணி பண்ணி குட்டிட வண்டி பண்டி ஆட்டம் இருக்கு உன்னோட வயிறு. திண்டு திண்டு அடுத்தவன்ட காசில திண்டு உனக்கு வெக்கம் இல்லடா. தொண்டை கீழே சோறு இறங்குதா நாயே? உனக்கு தொண்டை கீழே சோறு இறங்குதா அடுத்தவன்ட காசில தின்ன போல? ஏன்டா பிள்ளைகளை வச்சு பொழைக்கிறாய்? இது கொண்ட பிள்ளைகளை கொண்டு போய் வச்சுட்டு பெட்டால உட்காந்து இந்த பிச்சைறா நாயே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மே மாதம் 26ஆம் தேதி 2025.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
மை மக்களே, NKKN team members பேசினது கேட்டீங்க. எனக்கும் ரெண்டு விஷயத்தை பற்றி பேசணும். முதல்ல நான் பேச போகிற விஷயம் வந்து இந்த மாட்டு விஷயம்தான். அந்த மெனிக்க மிதியாலையில் மின்மீன் ஒத்தரிக்கிறாராம். Is an honorary, அதாவது அந்த மிம்மி சொல்றவர் வந்து சம்பளம் எடுக்காம அந்த மதரசால வேலை செய்கிறவர். அவருக்கு தான் இங்கிலீஷால ஒனரரின்னு சொல்லுவாங்க. அப்படியா கொண்டு வந்து ஒரு தங்கமான மனுஷன்ட மாட்டைத்தான் இந்த மண்டபஜிலி மரசி மூதேவி கொண்டு வந்து மதரசால கெட்டி வச்சு பங்கு பங்குன்னு சொல்லுது. கடைசியில் எல்லாத்துக்கும் சங்கு தான். எல்லாத்துக்கும் மேல ஒரு மாட்டுக்கு ஏழு பங்கு, அப்போ ஒரு பங்குக்கு 28,000 கேட்கிறான். உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், இவன் 100க்கு 20 கமிஷன் அடிக்கிறான். அதாவது ஒரு மாட்டுக்கு ஒரு பங்குக்கு இவன் வந்து 5,600 அடிக்கிறான். அப்போ ஏழு பங்கு வந்தால் மொத்தம் 39,200 ஒரு மாட்டுக்கு மட்டும் இவன் வந்து கமிஷன் எடுக்கிறான். நான் சொன்ன மாதிரி இவன் ஏழு பங்கா பிரித்து ஒரு மாட்டுக்கு அப்படி கொடுத்தா இவனுக்கு வரக்கூடிய கமிஷன் தான் 39,200 ரூபா. அப்போ இவன் வந்து பல பங்கை ஏமாத்தினான். இதை விட 20 மடங்கு கூடியா கிடைக்கும். அதாவது இவன் ஜெனுவினா செஞ்சா பங்கு கிடைச்சி மாடுன்னு குர்பான் கொடுத்தா இவனுக்கு கிடைக்க போகிறது வந்து 39,200 ரூபா. இவன் வந்து எல்லாத்துல பங்கையும் எடுத்து ஆட்டையை போட்டா அதை விட 10-15 மடங்கு கூடியா கிடைக்க போகுது, அடிக்க போறான் பெரிய அமௌண்ட் உண்டு. எல்லாத்துக்கும் மேல இந்த போட்டோ பாருங்க மை மக்களே. எடுத்தவன் யாரோ கொடுத்தவன் யாரோ, இந்த மண்ட பஜிலி மரசி மூதேவிட பேர் வந்து அந்த கல்லு வெட்டில பெருசா போட்டிக்கு. இவர் தான் அந்த ப்ரொஜெக்டை செஞ்சாருன்னு இவரோட பேர் மட்டும் பெருசா போட்டிக்குது அங்கிட்டுக்கு. மண்ட பஜிலிடையும் அவனோட வாப்பட பஜிலிடையும் பேரையும் போட்டிக்கிறான். அதுக்கு பிறகு தான் ஆம் அம்ஜத் பேரும் ரியாஸ்ட பேரும் இருக்கு கீழே. ஆனால் இந்த மூணு மூதேவிகளும் ஒரு செங்கல் கூட வாங்கி கொடுத்திக்க மாட்டான் அந்த மதரசாக்கு. கொள்ளை அடிச்சது தான் மிச்சம். இப்போ நான் மரத்தரக்க சொல்றேன், எடுத்தவன் யாரோ கொடுத்தவன் யாரோ, இவன் பேர் இருக்கு. அப்ப இவன் 100க்கு 20 கமிஷன் அடிக்கிறவன். இவன் வாயிலே சொல்லுகிறான் இந்த மதரசாக்கு 3.5 கோடி வந்துச்சுன்னு.
அப்போ 3.5 கோடி வந்தால் இவன்ட கமிஷன் மட்டும் வெறும் 70 லட்சம். அது ஜெனுவின் கணக்கு 70 லட்சம் அடிச்சிப்பான்னு எங்களுக்கு சொல்லலாம் 3.5 கோடி வந்திருந்தா. ஆனால் வந்தது அதுக்கு மேலே, கணக்கில் வராத கணக்கும் நிறைய இருக்கு. இப்படியெல்லாம் காசு அடிச்சுட்டு தான் இந்த மூதேவி கல்லு வெட்டில பேர் எழுதி வைக்கிறான். போதா குறைக்கு மும்பைக்கு பிஸ்னஸ் கிளாஸ்ல போயிட்டு வந்தார். மை மக்களே, ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவன் அந்த மதரசால ஒரு பொறுப்புல இக்க போயிட்டு தான் மற்றவங்க ஓரா துள்ளி நின்றா கழுவி ஊற்றுவாங்கன்னு ஒரு பயத்துல தான் மும்பைக்கு போயிட்டு அடக்கி வாசிச்சான். அவன் அடக்கி வாசிச்ச முறை உங்களுக்கு தெரியும். அரபிக் கடலோரம் அம்மா அம்மா அம்மாண்டு அந்த தாஜ் ஹோட்டல் முன்னுக்கு பாட்டு படிச்சு கொண்டிருந்தான். இவன் அம்மாண்டு தான் படிப்பான். ஏன்னா இவனுக்கு கிடைக்கிறதெல்லாம் சும்மா. அதனால தான் அந்த கூத்து போட்டான். ஒருவேளை இவன் மதரசாவோட டச் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவன் ஆட்டம் வேற மாதிரி இருந்திருக்கும். அப்ப இவன் மும்பை போயிட்டிக்க மாட்டான். கெளிமா இவன் ஃப்ளைட்டை வந்து கோவா பீச்சுக்கே லேண்ட் பண்ணிப்பான். லேண்ட் பண்ணி அங்க பிகினிகளோட சுத்தி கொண்டிருக்கும் குட்டிகள் கோவா பீச்ல, அவளோட இருந்து வீடியோ போட்டிப்பான் அவனோட பேஜ்ல. அப்படியாப்பட்ட குப்பாடியன் தான் இவன். நடிச்சு கொண்டிருக்கிறான் மை மக்களை. நவரசத்தையும் அவனோட மூஞ்சில வச்சுக்கிறான். அல்லாடையும் ரசூல்டையும் பேரை வித்து வித்து சம்பாதிக்கிறான். இப்ப இதுல ருசி கண்டுட்டான். இனி ஜென்மத்துக்கு முளைச்சு தின்ன மாட்டான். அது நடக்க வாய்ப்பே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இவனுக்கு சப்போர்ட்டா அந்த ஊர் மக்கள் எல்லாரும் இல்லை, குறிப்பாக சொல்ல போனால் ஒரு 40% தான் இப்போ இவனுக்கு சப்போர்ட் ஒன்று இருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊர் மக்கள் யோசிக்க தொடங்குறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் மெயின் காரணம் அந்த ஊரில் இருக்கிற பெரிய பள்ளி நிர்வாகம். அவனால் தான் அல்லாஹ் கிட்டே இதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா மதரசா மாணவர்களை காட்டி சம்பாதிக்கிறார்கள் ஒரு கூட்டம், அதை பார்த்து கொண்டு தான் அந்த கேனேன்வல் இருக்கிறார்கள். எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி அல்லட காவல். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நான் அவளை ஒழுங்கிக்கலையே.
இல்லையே.
அவ ஆடினா சிலுக்குங்க, பாடினா ரேவதி, ஓடுனா குஷ்புங்க, படுத்தா
போதும்.